Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த PC number இருக்கிற Toyota Hiace KDH 200 Super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் சிலாபத்தில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இந்த KDH பார்த்தீங்கன்னா என்ன மாடல், எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, டீசலா பெட்ரோலா, அப்புறம் கரெக்டாக இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அப்புறம் இதில் என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது, அப்புறம் கடைசியில் இந்த வேனுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, லீசிங் எல்லாம் போடலாமான்னு சொல்லிலாம் பார்க்க போகிறோம். வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு கட்டாயம் இந்த வேனுடைய ப்ரைஸ் சொல்லுவேன், நீங்கள் நம்பி பாருங்கள் இந்த வேன் என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் கட்டாயம் சொல்லுவேன். அதோட இந்த வேனில் இருக்கிற வசதி எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்கள் டைம் ஏதாவது வாகனங்கள் நிற்கிது, அது என்னுடைய Youtube சேனலில் அல்ல டிக்டாக்கில் போட்டு சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோட நீங்கள் நேரடியாக கதைச்சு உங்களோட வாகனங்களை என்னுடைய சேனல் மூலம் அல்ல டிக்டாக் மூலம் போட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். அதோட உங்கள்கிட்ட இருக்கிற பிஸ்னஸ், உங்களுடைய வியாபாரங்களை என்னுடைய சேனல் மூலம் போட்டு நீங்கள் விளம்பரப்படுத்துகிறதா கூட இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும், நேரடியாக நீங்கள் என்னோட கண்டாக்ட் பண்ணி கதைக்கலாம். வாங்க இந்த KDH பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். இந்த KDH கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace KDH 200 Super GL. நார்மலாகவே Super GL 200 Super GLன்னு சொன்னாவே அவங்களுக்கு அதிகமானவங்களுக்கு வேனை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் KDH 200 Super GLண்டாவே. இது ஓட்டோ கியரா மனுவலா அண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு ஓட்டோ கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு KDH. டீசலா பெட்ரோலான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் டீசல் ரக வாகனம். 2006ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2011ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. 2006 மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2011 ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் ஓடுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,87,000 கிலோமீட்டர் இந்த வேன் ஓடி இருக்குது. 1,87,000 கிலோமீட்டர் இந்த வேன் ஓடி இருக்குது. இதில் இருக்கிற வசதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவி, டிவிடி, ரிவர்ஸ் கேமரா வசதிகள், அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள், அப்புறம் உங்களுக்கு வேன் நல்ல க்ளீனாக பர்ஃபெக்டாக நல்ல நீட்டாக நிற்கிது. எந்த விதமான ஸ்க்ராட்சும் இல்லாமல் நல்ல நீட்டாக தான் வாகனம் நிற்கிது. இலங்கையில் சிலாபத்தில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸை சொல்கிறேன். This is not a fix price. கட்டாயம் ப்ரைஸ் உங்களுக்கு குறைச்சி எடுக்கலாம், இது ஃபிக்ஸ் ப்ரைஸே இல்லை.
இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் 1,40,00,000, 1 crore 40 lakhs இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை, கட்டாயம் நீங்கள் ப்ரைஸ் குறைச்சி எடுக்கலாம். ஓகே, இந்த வேன் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் கூடன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நான் கமெண்டில் நம்பர் தரேன். உங்களுக்கு இந்த ப்ரைஸ் கூட நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். குறைவு நினைக்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் இந்த ப்ரைஸ் ஓகேன்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.